தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உரைத்தால் நரம்புகள் புடைக்கும், வீரம் பொங்கும், பாசம் மிகும், கண்ணியம் புரியும், பண்புகள் வளரும், அன்பும் அறனும் பொங்கும். ஹதரத் மௌலானா மௌலவி அஸதுல்லாஹ் யூசுஃபி பாலக்கரை வட்டார செயலாளர் அவர்கள்.
ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في كتابه التنزيل: إذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون. وقال رسول الله صلى الله عليه وسلم: لو يعلم الناس ما في النداء والصف الأول ثم لم يجدوا إلا أن يستهموا عليه لا يستهموا، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் இரு உலகத்தின் சர்தார் ஹாத்தமுன் நபியின் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய அத்தனை உத்தமர்கள் மீதும், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இந்நாளினுடைய தமிழ் மாநில ஜமாத்துலமா சபையினுடைய அமீருல் உலமா எங்களின் வழிகாட்டி ஹஸ்ரத் கிபிலா அவர்களே, இன்ஷா அல்லாஹ் எதிர்கால தமிழ் மாநில ஜமாத்துலமா சபையினுடைய தலைவராக வர இருக்கக்கூடிய எங்களுடைய திருச்சி மாவட்டத்தினுடைய ஜமாத்துலமா தலைவர் கிப்லா தாமத் பரக்காத்து ஹசரத் அவர்களுக்கும், மாவட்டத்தினுடைய அத்தனை உலமா பெருமக்களுக்கும், அனைத்து உலமா பெருமக்களுக்கும், வட்டாரத்தினுடைய நிர்வாகிகள், இங்கு இந்த மஜ்லிஸை சிறப்பான முறையில் சங்கை மிகுந்து இந்த மஜ்லிஸை சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய முஅத்தீன்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த சலாத்தை மீண்டும் கூறியவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மஸ்ஜிதினுடைய பலம் அந்த மஸ்ஜிதினுடைய இமாம் தான். ஆனால் அந்த இமாமினுடைய பலமே அந்த மஸ்ஜிதினுடைய முஅத்தின் தான். ஒரு பள்ளியின் பலம், அந்த மஹல்லாவின் பலம் அந்த பள்ளியினுடைய இமாம். ஆனால் இமாமின் பலமே அந்த முஅத்தின் தான். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஅத்தின்களினுடைய சிறப்புகள், பாங்கு சொல்வதினுடைய சிறப்புகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமாக சொல்லி இருக்கிறார்கள். மிஷ்காத்திலே தனி பாபாக எழுதியிருக்கிறார்கள், பாபுல் அதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பழக்கம் என்னவென்றால், ஒரு இடத்திற்கு போருக்கு செல்லும் பொழுது பாபுல் மிஷ்காத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபஜருடைய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக வேண்டி செல்வார்கள். ஏன் ஃபஜர் நேரத்தில் போனாங்கிறதுக்கு இமாம்கள் காரணம் எழுதுகிறார்கள். அந்த ஊரினுடைய எல்லையில் நிற்பார்கள். அந்த ஊரில் பாங்கின் சப்தம் கேட்கப்பட்டால் படையை திருப்பிடுவார்கள். பாங்கின் சப்தம் கேட்கவில்லை என்றால் உள்ளே நுழைவார்கள். சொல்லுவார்கள், பாங்கு சொல்லும் மனிதர் இங்கு இருக்கிறார், இந்த மனிதர்கள் இந்த ஊர்வாசிகளின் நரகத்தில் இருந்து அந்த மனிதர் பாதுகாத்துக் கொள்வார், படையை திருப்புங்கள் என்று சொல்வார்கள். அவ்வளவு சிறப்பு இந்த முஅத்தின்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நான் இன்னொரு ஹதீஸையும் சொல்லுவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் பைஹக்கியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாளைக்கு நாளை உலகத்தின் அத்தனை பேரும் அழிக்கப்பட்டதற்கு பிறகு மாஷரில் எழுப்பப்படுவார்கள். ஆனால் இரண்டு பேர்கள் மட்டும் சிறப்பான முறையில் எழுப்பப்படுவார்கள். ரெண்டே கூட்டம்தான். கபரிலிருந்து எல்லாம் எழுவார்கள். ஆனால் ரெண்டு பேர் மட்டும் வித்தியாசமாக வருவார்கள். யார்? முலப்பி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஹஜ்ஜுக்கோ இஹ்ராமுக்கோ உம்ராவுக்கோ சென்று அவர் உம்ரா செய்த நிலையிலோ ஹஜ் செய்த நிலையிலோ இஹ்ராம் அணிந்த நிலையில் வஃபாத்தானால் கபரிலிருந்து எழும்பொழுது மண்ணில் தலையில் இருக்கும் மண்ணை தட்டியவராக தல்பியா சொன்ன முறையில் அந்த மனிதர் எழுந்து வருவார். அடுத்து சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இங்கு கொடுக்கும் விருதை விட இந்த பெருமானார் சொன்ன இந்த விருது தான் உங்களை இம்மையிலும் உயர்த்தும், நாளை மறுமையிலும் உயர்த்தும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த மனிதர் வாழ்நாள் முழுக்க பாங்கு சொல்லியே பாங்கு சொல்லும் பணியில் சேவையில் ஈடுபட்டு மரணித்தார்களோ அத்தனை முஅத்தின்களும் நாளை கபறுகளில் இருந்து அவர்கள் எழுந்து வரும் பொழுது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று பாங்கு சொன்ன நிலையில் வருவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த சிறப்பு எந்த மனிதர் ஒரு ஹதீஸில் இருக்கிறது, சப சனத்தின் 7 ஆண்டுகள் அல்லது இஸ்னா அஷரின் 12 ஆண்டுகள் பாங்கு சொல்லும் சேவையில் இந்த பணியில் யார் ஈடுபட்டுகிறார்களோ தஹலத் லஹுல் ஜன்னா, அந்த மனிதர்களுக்கு சுவனத்தின் வாசலை கதவை அல்லாஹ் திறந்து வைத்து விட்டால். 20 ஆண்டுகள் இங்கு சேவையில் ஈடுபட்ட இந்த மக்களுக்கு அவர் கண்ணியப்படுத்தப்படுகிறது என்றால் இது இம்மையின் கண்ணியம், நாளை மறுமையில் நீங்கள் எப்படி கண்ணியப்படுத்தப்படுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இறுதியாக ஒரே ஒரு தகவலை சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். இங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பிலால்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக மஸ்ஜிதுகளுடைய சோகம் என்ன தெரியுமா? இவர்களுக்கு பின்னால் பள்ளியில் அசான் சொல்வதற்கும் இக்காமது சொல்வதற்கும் தமிழ் ஆளுகளை தேடும் நிலையில் இருக்கிறது.
பெரும்பாலும் எல்லா பள்ளிகளிலும் இன்று பீகாரிகள் தான் எல்லாம் போடுகிறார்கள். தமிழ் பிலால்கள் எங்களுக்கு வேண்டும். ஆனால் அங்கு கிடைப்பதோ பீகாரி. காரணம் என்ன? இந்த பிலால்களுக்கும் முஅத்தின்களுக்கும் கொடுக்கப்படக்கூடிய ரெஸ்பெக்ட் இன்னைக்கு கொடுக்காததினால்தான் இன்னைக்கு தமிழ் சமூகத்திற்கு பள்ளிகளில் பாங்கு சொல்லும் தமிழர்களும் மஸ்ஜிதுகளில் சேவை செய்யக்கூடிய தமிழர்களும் குலைந்து வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு உண்டான கண்ணியங்களை நாம் விளங்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும். இவர்களின் கண்ணியம் கொடுக்க தவறியதுதான் இன்று தமிழ்நாடுகளில் தமிழ்கள் பிலால்கள் மஸ்ஜிதுகள் நிரம்பி இல்லாமல் பீகாரிகள் நிரம்பி இருக்கிறார்கள். அடுத்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு சொல்வேன். இதே நிலை தொடர்ந்தது என்றால் இன்று இமாம்களும் குறைந்து வருகிறார்கள். பிலால்கள் எப்படி பீகாரிகள் அங்கு நிரப்பி இருக்கிறார்களோ, அடுத்து இமாம்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ரெஸ்பெக்டுகள் எங்கு குறைக்கப்படுமோ இமாம்களும் பீகாரிகளாக இருப்பார்கள். அல்லாஹ் அந்த நிலையை மாற்றி அருள்வானாக. தமிழகத்தில் இது போன்ற நிலை இல்லாமல் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் தமிழை சார்ந்தவர்கள் பாங்கு சொல்லக்கூடிய நிலைமை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி ஏற்பாடு செய்த அத்தனை பேரையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. இன்று எப்படி இந்த 20 ஆண்டுகள் இந்த சேவையில் இருந்த இந்த மக்களை கண்ணியப்படுத்தப்படுகிறதோ, நாளை இதே போன்று நபிமார்களுக்கு முன்னிலையில், சுஹதாக்களுக்கு முன்னிலையில், ஒட்டுமொத்த சுவனவாதிகளுக்கு முன்னிலையில் அல்லாஹ் இந்த முஅத்தின்களை கண்ணியப்படுத்துவானாக என்ற துவாவோடு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம். ஹஜ்ரத் அவர்களுக்கு மாநில பொருளாளர்கள் பொன்னாடை போத்துவார்கள். நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்.